சோங்குதாங்க.
இங்கே பாருங்க, எங்கள் அம்மா ஆதிரனுக்கு எண்ணெய் தேய்ச்சி விட்டுக்கிறாங்க.
இப்படி மொட்டை வெயில் தங்கத்தை கொண்டு வரா சாமி.
சரி.
தலைக்கு எதுவும் போடணும் விடாதங்கோ, பாரு பிஞ்சு குழந்தை இல்லோ.
ஆ, என்னது, என் மூலிகையா?
அது பாப்பா தயாரிச்சது கேர் ஆயில்.
மூலிகை தேங்காய் எண்ணெய். சரி சரி.
அலவேரா கரிசலாங்கண்ணி அது கொஞ்சம் தான் இருந்தது.
ஆ ஆ ஆ.
ஏதோ அதை இதையும் போட்டு.
கரிசலாங்கண்ணி கிடைக்க மாட்டேங்குது,
அது வெயிலுக்கு வறண்டு போயிரு.
வறண்டு போயிடுது.
தண்ணி இருக்கிற இடமா இருக்கணும்.
ஆனால் அதுதான் ரொம்ப நல்லது கரிசலாங்கண்ணி. ஆமாம்.
ஆமா, அதுதான் முடி வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லது.
ம்.
ம்.
பாருங்க, ஆதிரன் வாயில சுண்டக்காய் வச்சுருக்கிறாரு.
ஆமாங்க நண்பர்களே.
எங்கள் வாப்பா ஊருக்கு போயிட்டாதனால நான் சரி அம்மா தனியாக இருப்பாங்கன்ட்டு வந்தேன். நல்ல வேளை எங்கள் அப்பா வந்து கறி எடுத்து கொடுத்துருப்பாரு.
ஆமாங்க, மருமகனும் நேற்று வேலைக்கு போயிட்டு மத்தியானம் வந்ததுனால அப்புறம் எல்லாம்.
ஆ, அவங்க வண்டி ரெண்டுமே இங்கே நிற்கிது, காரு பைக்கு நிற்கிது. எப்படி போனாங்க?
ஆறு
ஆ, இது ஊருக்கு.
இல்லை, விட்டு போட்டு வந்துட்டாங்க. விட்டு போட்டு மருமகன் வேலைக்கு போயிட்டு நேற்று மத்தியானம் தானே வந்தது.
சரி சரி சரி
வேலைக்கு போயிட்டு இப்படியே வந்தது.
சரி சரி சரி.
சரி, பத்திரமா போயிட்டு வாங்க.
ஆ சரிம்மா, சரி நான் வரேன். ஃப்ரெண்ட்ஸ் ஓகே, நான் எங்கள் அம்மா கூட்டிகிட்டு போகலான்னு வந்தேன். சரி இங்கேயே மட்டன் செஞ்சுட்டாங்களாமா. இனி நான் போய் எங்கள் வீட்டில் மட்டன் எடுத்து செய்ய போகிறோம். ஒரு சின்ன வீடியோவே போடுறதில்ல இப்போ சரியா, சாரி. தொடர்ந்து வீடியோ போட முயற்சி பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களே என்ன இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.